ஆண்டவன் இந்த வயசுலயாவது என்னை இந்த அளவுக்கு குடுப்பனை கொடுத்துருக்கானே, உங்களையெல்லாம் பார்க்கணும், உங்களோட பேசணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னை பொறுத்த மட்டும் இந்த தமிழ்நாட்டு மக்கள் எல்லாமே எனக்கு உதவுனவங்க தான். அப்படிதான் நான் நினைப்பேன். அந்த மக்களுக்கு நீங்க சொல்றபடி ஒவ்வொரு மதத்தை சேர்ந்த அந்த தெய்வ அருளால எனக்கு அந்த மக்களுக்கு பூரா நல்லது பண்ணணும். மாவட்ட வாரியாக முதியோர் இல்லம் அமைச்சு தருவேன் 2005 இந்த தேர்தல் அறிக்கையில் இருக்கு. அதை அரசாங்கம் கவனிக்கணும். அரசாங்கம் கவனிக்க தானே இல்லை. அரசாங்கம் என்ன கவனிக்குது? ஏன் கவனிச்சா என்ன? சும்மா இலவசங்கிற பேர்ல உங்களையெல்லாம் கவனிச்ச இலவசம் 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 யாருக்கு போக போகுது? கட்சிக்காரங்களுக்கு போக போகுது. இந்த மாதிரி உங்களை மாதிரி இருக்கவங்களுக்கு என்ன சாப்பாடாவது போடுறாங்களா? கிடையாது. 80G அப்படின்னு சொல்ற ஒரு இதை போடுறோம், அவ்வளவுதானே. வந்து 80G என்ன? இன்கம் டாக்ஸ்ல குறைக்கலாம். என்னை பொறுத்த மாதிரி அதுல எல்லாம் விருப்பம் கிடையாதுமா. நல்லா உங்களை கடைசி வரைக்கும் வச்சிரு. அதான் சொன்னேன், வறுமையை ஒழிப்பேனா வருமானம்.